வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு 3 நாட்கள் டாஸ்மாக் கடைகளை மூட தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதன் காரணமாக மதுக்கடைகள் மூடப்பட்டுள்ளன. இந்நிலையில் முத்தையாபுரம் அருகே உள்ள நேசமணி நகர் பகுதியைச் சேர்ந்த திமுக இளைஞர் அணியைச் சேர்ந்த பொன் கற்பகராஜ் என்பவர் வீட்டில் மது பாட்டில்களை பதுக்கி வைத்து இருப்பதாக முத்தையாபுரம் காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து முத்தையாபுரம் காவல்துறையினர் பொன் கற்பகராஜின் வீட்டில் சோதனை நடத்தினர். அதில் தேர்தல் நாளன்று கொள்ளை லாபத்தில் விற்பனை செய்வதற்காக சுமார் 468 மது பாட்டில்கள் பதுக்கி வைத்திருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து மது பாட்டில்களை பறிமுதல் செய்த முத்தையாபுரம் காவல்துறையினர் தேர்தல் விதிமுறைகளை மீறி வீட்டில் மது பாட்டிலை பதுக்கி வைத்திருந்த பொன் கற்பகராஜை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தூத்துக்குடியில் தேர்தல் விதிமுறைகளை மீறி வாக்காளர்களுக்கு மது பாட்டில்களை தேர்தல் நாளன்று வழங்க பதுக்கி வைத்திருந்த திமுக பிரமுகர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.